எல்லாருக்கும் வணக்கங்க. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்போம் அப்படின்னு எல்லாம் கேட்பாங்க. நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன்ப்பா அப்படின்னு வெளியே சொல்லிவிட்டு உள்ளே அவ்வளவும் கஷ்டம், வெளியே சொல்ல முடியாத ஒரு கஷ்டம். அந்த கஷ்டத்தை தீர்க்கறதுக்கு ஒரு சின்ன பூஜை முறை சொல்கிறேன். அதுவும் வெள்ளிக்கிழமை நாளைக்கு பதினாறாந்தேதி பிப்ரவரி மாதம் இந்த ரத சப்தமி, அது அப்படி ஒரு விசேஷமான நாள் சரிங்களா? சூரியன் வந்து குதிரை வாகனத்தில் வர நாள், ரொம்பவும் விசேஷங்க. அதுவும் வெள்ளிக்கிழமை ரொம்ப விசேஷங்க. இதை வந்து நம்ம ஒரு சின்ன பூஜை முறை தான், ரொம்ப சிம்பிள் தான். அதை செய்து மூணு நாளில் முடிக்க போகிறோம் சரிங்களா? ரொம்ப பெருசுலாம் கிடையாதுங்க, ரொம்ப சிம்பிள் தான். வாங்க பார்ப்போம். நீங்கள் எப்போதும் போல் வெள்ளிக்கிழமை பூஜைக்கு ரெடி பண்ணிப்பீங்க. அதாவது வீடை சுத்தம் பண்ணிவிட்டு எல்லாமே ரெடி பண்ணிப்பீங்க. அது இதெல்லாம் ரெடி பண்ண பிறகு உங்கள் விநாயகருக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விநாயகரை வழிபடுங்க. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தை வழிபடுங்க சரிங்களா? குலதெய்வத்தை வழிபட்ட பிறகு நான் சொல்கிற இந்த தீபத்தை ஏற்றி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றம் வருங்க. உடனடியாக வராது, கொஞ்சம் கொஞ்சமாக வரும். இருந்தாலும் இந்த பூஜையை முடிக்கிறதுக்குள்ளே அதனுடைய ரிசல்ட்டு கொஞ்சமாவது உங்களுக்கே தெரியும் சரிங்களா? வாங்க நாம் அது எந்த மாதிரி பூஜை எப்படி பண்ணணுன்றதை நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூணு அகல் விளக்கை க்ளீன் பண்ணி குங்குமம் மஞ்சள் வச்சு ரெடி பண்ணிக்கோங்க. அதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா கோதுமை, துவரம்பருப்பு, பச்சரிசி இல்லைன்னா நெல், சாரிங்க நெல் இல்லைன்னா பச்சரிசி, இது மூணுத்தையும் எடுத்துக்கிட்டு தீபம் ஏற்றணுங்க. ஃபஸ்ட்டு ஒரு பிடி இருந்தால் போதும் மூணு சரிங்களா? அதாவது ஃபஸ்ட்டு கோதுமையை கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே அகல் வச்சு திரி போட்டு எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் பூஜைக்கு எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெயை யூஸ் பண்ணுங்க. தான் பார்த்தீங்கன்னா துவரம் பருப்புங்க. அதே மாதிரி ஒரு பிடி துவரம் பருப்பு எடுத்து வச்சுட்டு மேலே அகல் விளக்கு வச்சு புஷ்பம் வச்சுருங்க சரிங்களா? மூன்றாவதாக நம்ம நெல் இல்லைன்னா பச்சரிசி. நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு டம்ளர் பானகம் இருந்தால் கூட போதுங்க. இது மூணுத்தையும் வச்ச பிறகு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மந்திரம் சொல்லணுங்க. சூரியனுக்கு உகந்த காயத்ரி மந்திரம். நான் இதை சொல்கிறேன், சரிங்களா? இது மூணுத்துக்குமே நான் ஒரு மந்திரம் ரொம்ப பவர்ஃபுல்லுங்க. இந்த மந்திரத்தை நீங்கள் காயத்ரி மந்திரத்தை ஒரு முறை சொல்லுங்கள். இன்னொரு மந்திரம் சொல்கிறேன், அதை ஒன்பது முறை சொல்லுங்கள். மூணு நாளும் சொல்லுங்கள். அதாவது காலையில் இல்லைன்னாலும் ம ஈவினிங் டைம்லையாச்சும் நீங்கள் இதை மூணு நாளும் தீபம் ஏற்றுங்க. தீபம் ஏற்றுனாவே போதுமானது, சரிங்களா? எந்த பெரிய பூஜையெல்லாம் செய்யணும்னு அவசியம்லாம் கிடையாதுங்க. நீங்கள் இதை மூணு நாளும் தொடர்ந்து செய்துட்டு, அதாவது வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த மூணு நாளும் செய்த பிறகு திங்கட்கிழமை காலையிலேயே நீங்கள் இந்த தானியத்தை நீங்கள் பறவைகளுக்கோ இல்லை உங்கள் வீட்டு சமையலுக்கோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. அதனால ஒன்றும் பிரச்சனையெல்லாம் இல்லைங்க, சரிங்களா? யூஸ் பண்ணிவிட்டு இந்த பூஜை முறையை முடிங்க. உங்களோட வேண்டுதல் எப்போதும் உங்கள் நினைவில் இருக்கட்டும். தன்னம்பிக்கையோடு இந்த வேண்டுதலை செய்யுங்க. அதே போல் நீங்கள் இந்த பூஜையை மூணு நாள் முடிக்கிறதுக்குள்ளே நீங்கள் எந்த உங்களோட வேண்டுதலை வச்சு நீங்கள் செய்தீங்களோ அந்த வேண்டுதலுக்கான ஒரு சின்ன அறிகுறியாவது உங்களுக்கு காட்டுங்க. கண்டிப்பாக நம்பிக்கையோடு இந்த பூஜையை நீங்கள் செய்து பாருங்கள். சூரியன் எப்படி ஒளி வட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒளியை பிரகாசிக்க செய்தோ அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையிலையும் கண்டிப்பாக உங்களோட பிரச்சனைக்கு தீர்ந்து நீங்கள் மன வாழ உங்களுக்கு இந்த பூஜை கண்டிப்பாக வழி வகுக்குங்க. தன்னம்பிக்கையோடு கண்டிப்பாக செய்யுங்க. இது கஷ்டம் இல்லைங்க. நீங்கள் செய்து கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிம்மதியும் உடல் ஆரோக்கியமும் பொங்க எங்களுடைய வாழ்த்துக்கள், சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? ரொம்ப சந்தோஷங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம ஒரு நல்ல பயனுள்ள தொகுப்பாக பயனுள்ள பூஜை முறையை நம்ம பார்க்கலாம், சரிங்களா? Thank you.